பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தோம்னா ஒரு சிறப்புக்குரிய விவாதத்தை பார்க்க போறோம். ஒரு இரண்டு சின்ன கலிமாக்கள் மாதிரி இருக்கக்கூடிய வார்த்தைகள் தான். ஆனா இதை ஓதுங்க, அல்லாஹுடைய பாதுகாப்பும் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளவோ நேரங்கள்ல நம்ம தேவைக்காக என்னென்னமோ அமல்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா இதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஓதியிருக்காங்க, நமக்கு வலியுறுத்தி இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே நமக்கு வந்து இதை காட்டி கொடுத்திருக்காங்க. அந்த ரெண்டு வார்த்தைகள் என்னன்னு பார்க்கலாம். அதுல முதல் வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் பயணம் போன போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, நீங்க உங்களுடைய உம்மத்துக்கு இதை கொண்டு போய் சொல்லுங்க, அவங்க இதை ஓதட்டும். இதை ஓதப்படுபவர்களுக்கு என்ன ஆகுது, மறுமை நாள்ல சொர்க்கத்துல நமக்கு என்ன கிடைக்குதுன்னா பெரும் பெரும் தோட்டங்களும் வாழ்க்கை வசதிகளும் கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதை ஓதுறதுனால உலகத்துல இருக்கக்கூடிய சோதனைகள் அனைத்தும் அகன்று நல்லது நடக்கும். அதாவது எனக்கு இது வேணும் அப்படிங்கிறதுக்கு பதிலா எனக்கு இதெல்லாம் கஷ்டமா இருக்கு, அதெல்லாம் போயிடணும் அப்படிங்கிறதே ஒரு பெரிய இதுவாதான். எனக்கு வந்து பத்து ரூபா வேணும்னு நம்ம கேட்கிறோம், அதை விட அந்த பத்து ரூபாய்க்கான தேவையே இல்லாம இருந்துச்சுன்னா நமக்கு அந்த பத்து ரூபா வேணுங்கிற அவசியமே இல்லாம போயிடும். அந்த மாதிரி நமக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தான் முதல்ல வந்து தேவைகள்ல முதலா இருக்கிறதுனால அந்த கஷ்டங்களை போக்குறதுக்கு இந்த வார்த்தை சிறப்பா இருக்கும்னு நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தை தான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. தீமையை விட்டு விலகுவதும் நன்மையை செய்ய சக்தி பெறுவதும் அல்லாஹுவை கொண்டே தவிர வேறு இல்லை. இது பாத்தீங்கன்னா கலிமால வரக்கூடிய வார்த்தை தான், ரொம்ப சிறப்புக்குரிய வார்த்தை. இது வந்து அல்லாஹுடைய பொக்கிஷத்துல இருந்து கிடைத்த வார்த்தை. அதனால இந்த வார்த்தையை ஓதுவது நம்முடைய எல்லா வித கவலைகள், துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்களை நீக்கி நமக்கு தேவையானதை பெற செய்யும். அடுத்தது ரெண்டாவதா வந்து பாத்தீங்கன்னா யா ஹய்யு யா கையூமு பி ரஹ்மத்திக அஸ்தகீசு அப்படின்னு என்ன அர்த்தம்னா, உயிருள்ளவன் நித்தியமானவனே, உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு எனக்கு உதவி செய்வாயாகன்னு கேட்கிறோம். உன்னிடத்துல தான் நான் உதவி தேடுகிறோம், நீ எனக்கு உதவி செய்யுன்னு சொல்லிட்டு அல்லாட்ட கேட்கிறோம். அதுவும் வந்து அவனுடைய யா ஹையு யா கையுமு அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்புக்குரிய பெயரை சொல்லி, யா ஹையுனா உயிருள்ளவன், யா கையும்னா நித்தியமானவன். இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுக்கு மட்டும்தான் பொருந்தும். இந்த உலகத்துல எல்லாருக்குமே உயிர் இருக்கு, ஆனா நிரந்தரமா இருப்போமான்னு கேட்டா இருக்க மாட்டோம். அதனாலதான் உயிருள்ளவன் நித்தியமானவன் சொல்லிட்டு சொல்றோம். சில பேர்கள் வந்து தனியா பார்க்கும்போது மனிதர்களுக்கு பொருந்துற மாதிரி இருக்கும், ஆனா ஜோடியா பார்க்கும்போது அல்லாஹுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஏன்னா இது வந்து உயிருள்ளவனாக மனிதர்களும் இருப்பாங்க, இறைவனும் இருப்பான். ஆனா மனிதர்கள் நித்தியமாக இருக்க மாட்டாங்க, நித்தியமான நிரந்தரமா இருக்க மாட்டாங்க. ஆனா அல்லாஹும் நிரந்தரமா இருப்பவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தன்மையை நம்ம சொல்றோம். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய உயர்ந்த அந்தஸ்து யாருக்குன்னா என்றும் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் கிடைக்கும். அது அல்லாஹுக்கு மட்டும்தான் பொருந்தும். அவன் மட்டும்தான் என்னைக்கும் இருப்பான், அதனால அவன் தான் உங்களுக்கு எல்லாமே கொடுப்பான் அப்படிங்கிறதை நம்ம சொல்றோம். இந்த ரெண்டையும் நீங்க ஒரு பத்து முறையாவது ஓதிட்டு என்ன பண்ணுங்க, இந்த நாள்ல துவா செய்யுங்க. ரொம்ப சிறப்புக்குரிய வார்த்தை. உண்மையாலுமே வந்து நம்மளுடைய லைஃபை சேஞ்ச் பண்ணக்கூடிய வார்த்தைகள் தான் இதெல்லாம். அல்லாஹுடைய வல்லமையும் சொல்றோம், அவன்கிட்ட உதவியும் கேட்கக்கூடிய வார்த்தைகள். அதே மாதிரி பொக்கிஷத்துல இருந்து கிடைத்த வார்த்தைகளாகவும் இதெல்லாம் இருக்குது. இதை தான் வந்து பாத்தீங்கன்னா பல அறிவிப்புகள்ல நம்ம வந்து சஹாபாக்கள் ஓதியதாக பார்க்க முடியுது. நிறைய பேர் துவா செய்ய சொல்லிட்டே இருக்கீங்க. அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் சிறந்ததையும் சிறந்ததை தருவானாக.
நீங்களும் எங்களுக்காக துவா செய்து கொள்ளுங்க. நம்ம பலன் தரக்கூடிய அமல்களை குறுகிய நேரத்துல போட்டுட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு. விரும்புறவங்க அது ஒரு ஹதியாவா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும். உங்களுக்காக நாங்க தொடர்ந்து துவா செய்து கொண்டே இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.